ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சோழராஜன். மிகவும் ரொமான்டிக்கான ராசிக்காரங்க அப்படின்னு ஒரு சில ராசியை ஜோதிட ரா சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. நம்ம இந்த கால ஒரு லாங்குவேஜில் தான் சொல்கிறோம். ரொமான்டிக்கான ராசிகள் எப்போதுமே ஒரு மகிழ்ச்சியான அந்த ரொமான்ஸ் செய்யக்கூடிய ஒரு குணம் ஒரு சில ராசிகளுக்கு இருக்கும். அப்படி அந்த ரொமான்டிக்கல் மூடாகவே எப்போதும் இருக்கிற ராசிக்காரர்கள் யார் என்பதை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு நபரோட ராசி மற்றும் அவருடைய நட்சத்திரத்தை வச்சு அந்த மனிதரின் ஆளுமையை கணிக்க முடியும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அந்த வகையில் சில ராசிக்காரங்க மட்டும் மிகவும் ரொமான்டிக்கான நபர்களாக இருப்பாங்களாம். இந்த லிஸ்டில் முதலாவதாக இருக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்களை சொல்கிறாங்க. மீன ராசிக்காரங்க கற்பனை கற்பனைக்கும் எட்டாத சில நேரங்களில் அதீதமாக யோசிக்கக்கூடிய ஒரு மனநிலை படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, இப்படி இருந்தால் என்ன ஆகும் அப்படி என்பது போன்று சில விஷயங்களை முன்கூட்டியே கற்பனா காட்சிகளை உரு உருவகப்படுத்துவதில் வல்லவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் ஒரு இரக்க குணம் இருக்கு அப்படின்னு சொன்னால் இவர்களை முதன்மையாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு இரக்கமுள்ள மனிதராக எப்போதும் இருப்பவர்கள் மீனராசிக்காரர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மீனராசிக்காரவங்க தங்களுடைய துணை இருக்கிறாங்கல்ல, லைஃப் பார்ட்னர், அவர்களுடைய உணர்ச்சிகளோட ஒரு வலுவான பிணைப்பை ஏற்படுத்துவாங்களாம். எப்போதுமே அவர்களின் உணர்வை மதித்து நடக்கிறவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, தங்களுடைய அன்பு, பாசம், கருணை இது போன்ற செயல்கள் மூலமா தங்களுடைய துணையோட கவனத்தை எப்போதுமே ஈர்ப்பாங்களாம். ஒரு உறவுல சுயநலம் இல்லாத இவங்க தங்களோட துணையோட மிகவும் பாசமாக நடந்துக்குவாங்களாம். தங்களோட துணைக்கு காதல் கடிதம் எழுதுவது முதலா இன்ப சுற்றுலாவுக்கு அழைத்து செல்வது வர பல செயல்களில் இவங்க ஈடுபடுவாங்க. அதனால தான் இவர்கள் காதல் என்று வரும்போது மிகவும் ரொமான்டிக்கானவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே மீனராசிக்காரங்க அவங்களுடைய துணை கூட திருப்திகரமான ஒரு உறவுல ஈடுபடுவாங்க.
அவர்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல இவங்க செயல்படுவாங்களாம். அந்த நுணுக்கம் அறிந்து செயல்படுகிறவர்கள் மீனராசிக்காரர்கள்னு சொல்றாங்க. அதனால தான் இவங்களை ரொமான்டிக் ராசியிலே முதன்மையாக சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்ல அடுத்தது இருக்கிறது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களும் பொதுவாகவே தங்களுடைய வாழ்க்கையோடைய அனைத்து அம்சங்களிலுமே சமநிலையை விரும்புவதால அவங்க தங்களோட உறவுல ஒரு நல்ல இணக்கத்தையும் ஏற்படுத்துறாங்களாம். எப்போதுமே இவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய ரொமான்டிக்கான ஒரு மூடை அவங்களுடைய துணைக்கு எப்போதுமே வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்களாம். இவங்களும் தன்னுடைய துணை வந்து உணர்வுபூர்வமாக மகிழ்ச்சியாக இருப்பதை இவங்க எப்போதுமே விரும்புகிறாங்க. அவங்கள மகிழ்ச்சியாக வச்சிட்டு இருக்கிறதுல ரொம்பவே ஒரு அதீத கவனத்தை இவங்க வச்சுப்பாங்களாம். எது எப்படியோ கவன, அதாவது இவங்களுடைய செயல்பாடுகளில் கவனம் என்பது இந்த ஒரு விஷயத்துல அதீதமாகவே இருக்குமா. துணையை எப்போதுமே மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவது என்பது இவர்களுடைய ஒரு முக்கியமான குறிக்கோளாக இருக்கும். இவர்கள் சம்பாத்தியத்தையும் அல்லது வேறு வகையில் இவங்க வருமானம் ஈட்டுகிற விஷயத்துல சில ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அதையெல்லாம் குடும்பத்தில் இவர்களுடைய துணையின் மேல் காட்டுகிற அந்த ரொமான்டிக்கான ஒரு பிணைப்பை, அதீதமான ஒரு காதல் வெளிப்பாடு, இவர்கள் வந்து எப்போதுமே ஒரு செல்வாக்கான நபராக அந்த இல்லத்திலே திகழ்வாராம். அதில் இந்த விஷயத்துல இவங்க எப்போதுமே இவங்களுடைய மனம் வந்து ஒரு கவனமாக துணையை திரு திருப்திப்படுத்துவதில் ஒரு நல்ல ஒரு வழியை பின்பற்றுவாங்களாம். பொதுவாகவே இவங்க வந்து தங்களுடைய துணையை வந்து ஒரு ரொமான்டிக் ட்ரிப்புக்கு அழைத்து செல்வது அடிக்கடி என்பதை ஒரு ரொட்டீனான வாடிக்கையான ஒரு விஷயமாக, ஒரு அன்றாட கடமையாக வச்சுப்பாங்களாம். கேண்டில் லைட் டின்னர் இது போன்ற ஒரு வித்தியாசமான ஒரு சூழலை அனுபவிப்பதற்கு அழைத்து செல்வாங்க. அது மட்டும் கிடையாது, பல ரொமான்டிக்கான செயல்களில் அதிக ஈடுபட்டு தங்களுடைய துணையை மகிழ்ச்சியாகவே வச்சிருப்பாங்களாம். இந்த லிஸ்ட்ல அடுத்தது கடகம். இவங்க ஆழ்ந்த உணர்ச்சிகளை கொண்ட ஒரு கடக ராசிக்காரங்க. தங்களோட உறவுல ஒரு வலுவான தொடர்பை உருவாக்க விரும்புவாங்க. தங்களுடைய துணையோடு மிகவுமே அக்கறையோடும் உறுதியோடும் இருக்கிறதை இவங்க எப்போதுமே ஊர்ஜிதப்படுத்துறாங்க. இவங்க ஒரு சிறந்த துணையா இருப்பாங்களாம்.
திருமண நாள், பிறந்த நாள் போன்ற சிறப்பான நிகழ்வுகளை நினைவில் வைத்திருக்கும் இவங்க தங்கள் துணைக்கு உணர்வுபூர்வமான பரிசை வழங்க எப்போதுமே முற்படுவாங்களாம். அது மட்டும் கிடையாது, கண்டிப்பாக இவங்க சர்ப்ரைஸாக ஒரு பரிசையும் துணைக்கு வழங்கி அவங்கள வந்து மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவாங்களாம். இவர்களும் எப்போதுமே தன் துணையை ஒரு ரொமான்ஸான மூடிலேயே வைத்திருக்க ஆசைப்படுவாங்களாம். இவர்களால் இயன்ற அளவு அந்த துணை வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றதுல கவனமாக இருப்பாங்களாம். ஆனால் இவங்க புது விதமான ஒரு ரொமான்டிக்கான செயல்பாடுகளை ஈடுபடுத்துவதில் தெரியலனாலும் இவர்களுடைய பாணியிலேயே எப்போதுமே ஒரே ஒரே மாதிரியான ஒரு அந்த ரொமான்டிக்கான ஒரு செயல்பாடுகள்லையும் அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதிலும் கவனமாக இருப்பாங்களாம். நம்ம லிஸ்டில் அடுத்தது சிம்ம ராசிக்காரங்க. இவங்க பொதுவாகவே உண்மையான காதலை வெளிப்படுத்துகிறவங்க அப்படின்னு சொல்லப்படுது. மிகவுமே உற்சாகமாக இருக்கும் இவங்க உறவுல தங்கள் துணையை உற்சாகமாக வச்சிருக்க முயற்சி பண்ணுவாங்க. தங்களோட துணையோடு வெளியே போகும்போதும் சரி, தங்களோட துணைக்கு பரிசளிக்கும் போதும் சரி, தங்கள் பிரம்மாண்ட செயல்கள் மூலம் துணையை ஈர்த்துடுவாங்களாம். தங்களுடைய துணையை அதிகமாக நேசிக்கும் இவங்க படு ரொமான்டிக்கானவர்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இவர்களும் இவங்களுடைய ரொமான்ஸை வெளிப்படுத்துவதற்கு ஒரு ஆடம்பரமான செயல்பாடுகளை எப்போதுமே பயன்படுத்துவது வழக்கமாக வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு இவர்களுக்கான ஒரு நிதி வருவாய் என்பது, அந்த வருமானம் என்பது எப்போதுமே இவர்களுக்கு பொதுவாகவே நிரந்தர ஒரு நல்ல வருவாயாக இருக்கிற பட்சத்தில் இவர்கள் எப்போதுமே இந்த துணையை திருப்திப்படுத்துவதற்கு, மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக கொஞ்சம் அதிகமாகவே செலவு செய்வதில் வல்லவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து நம்ம லிஸ்டில் ரிஷப ராசிக்காரங்க. இவங்க காதல் அது மட்டும் இல்லாமல் நீடித்த ஒரு உறவை வந்து விரும்புகிறவங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லப்படுது. தங்களுடைய உறவுல நிலையான மற்றும் நம்பகமான ஒரு துணையாக இவங்க இருப்பாங்களாம். தங்களுடைய வாழ்க்கையில சிறந்த ஆடம்பரத்தை விரும்புகிற இவங்க அந்த அனுபவத்தை அவங்களுடைய துணை ஒரு நல்லபடியாக பார்த்து கொள்வதில் வெளிப்படுத்துகிறாங்க. இதனால் இவங்க மிகவுமே ரொமான்டிக்கான நபர்களாக இருப்பாங்க அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. இவர்களும் சிம்மராசிக்காரர்கள் போன்றே தன்னோட துணையை மகிழ்ச்சி செய்வதற்கு அதீதமான ஒரு முக்கியத்துவத்தை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அதில் ரொம்ப கவனமாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பன்னிரெண்டு ராசிகளிலேயே இந்த அஞ்சு ராசிக்காரங்க தான் கொஞ்சம் அதிகமான ரொமான்டிக்கான ஒரு ராசிக்காரர்களாக திகழறாங்க அப்படின்னு ஒரு ஆய்வு அறிக்கையின் மூலமா இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதற்காக மற்ற ராசிக்காரங்களாம் ரொமான்டிக் மூடு இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது போன்று கொஞ்சம் கூடுதலான ரொமான்டிக்கான ஒரு அம்சத்தை பெற்றவர்கள் இந்த ராசிக்காரர்கள். இதற்கான காரணம் இவர்களுடைய அந்த ராசிக்கான அதிபதிகள், இவர்களுடைய பொதுவாக இந்த ராசிக்கே உரிய தன்மைகள் காரணமாக நம்ம முன்னோர்கள் சொல்லப்பட்ட ஒரு சில விஷயங்கள். மற்ற ராசிக்காரர்களும் அவரவர்களுடைய ஜாதகத்தின்படியும் அவர்களுடைய குணாதிசயங்களும் கண்டிப்பாக வேறுபடும். அவ எல்லோருக்கும் ரொமான்டிக் அந்த தன்மை உணர்வுகள் என்பது எல்லோருக்கும் இருக்கத்தான் செய்யும். ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அந்த பர்சன்டேஜ் விகிதம் கொஞ்சம் மாறுபடும், அவ்வளோதான். அதை பொறுத்து தான் இதை வந்து ஒரு தோராயமான ஒரு கணிப்பாகத்தான் சொல்லப்படுதே தவிர இதுவே முழுசும் அதிகமான பர்சன்டேஜாக நிச்சயிக்கப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. பெரும்பான்மையான கருத்தாக சொல்லப்படுகிற ஒரு விஷயம் மட்டுமே தவிர அவர்களுடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் பல விஷயங்கள் மாறுபட்டும் அவர்களுக்கு ஏற்றாற்போலும் நிகழும் என்பதை சொல்லி இந்த பதிவை இதோட நிறைவு செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.